நீளமான கேசம் மீது எல்லோருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு சீரான கேச பராமரிப்பும் ஊட்டச்சத்து உணவுகளும் ரொம்ப அவசியம். கேச வளர்ச்சிக்கு உதவக்கூடிய அடிப்படையான பராமரிப்பு வழிகளை இன்றைக்கு நாம் பார்க்கலாம் வாங்க. தலைமுடி நன்றாக வளர வேண்டும் என்றால் அதற்கு சரியான நேரத்தில் ட்ரிம் செய்வது அவசியம். கேசம் வளர்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அது ஆரோக்கியமாக இருப்பதும் முக்கியம். அதனால் சீரிய இடைவெளியில் குறைந்தபட்சம் 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது கேசத்தின் நுனிப்பகுதியில் கிளை பிரிந்திருக்கும் பலவீனமான பாகத்தை வெட்டிவிடுவது நல்லது. இப்படி செய்வதன் மூலம் அந்த ஸ்பிளிட் எண்ட்ஸ் மேல்நோக்கி பரவுவதை தடுக்கலாம். முடி பராமரிப்பிற்கு கேசத்தை அடிக்கடி அலசுவது நல்லது. தலையில் அழுக்கு பிசுபிசுப்பு சேர்ந்தால் கேச ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். வெளியில் சென்று வந்தாலோ அழுக்காக இருப்பதாக உணர்ந்தாலோ உடனடியாக தலை அலசவும். எப்பொழுதுமே மென்மையான ஷாம்புக்களை பயன்படுத்துவதும் கண்டிஷனர்கள் உபயோகிப்பதும் மிக நல்லது. நல்ல தரமான கேச பிரஷ்கள் பயன்படுத்துவது கேச பராமரிப்பில் மிக முக்கிய பகுதியாகும். கேசத்தின் ஆரம்ப பகுதியில் ஆரம்பித்து நுனிப்பகுதி வரை மென்மையான பிரஷ்களை கொண்டு சீவ வேண்டும். மேலும் இரத்த ஓட்டத்தை தூண்டும் வகையில் ஸ்கால்பில் சீப்பை கொண்டு மிருதுவாக சீவுவதை வழக்கமாக்கவும். முடிந்தவரை கேசத்தை சிக்கிவிழாமல் பார்த்து கொள்வது அவசியம். இதனால் கேசம் பாதிப்படையாமல் தடுக்கப்படும். வழக்கமாக கேசத்துக்கு செய்யும் ஷாம்பு, எண்ணெய் மற்றும் கண்டிஷனர் பராமரிப்புடன் கூடுதலாக சில விஷயங்களை செய்வது கேசத்தின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் உதவும். 4 டீஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை சிறிது சூடாக்கி அதை உச்சந்தலையில் மசாஜ் செய்து பின்பு கேசத்தின் நுனி வரை தடவவும். 30 நிமிடங்கள் ஊறவிட்டு குளிக்கவும். இதில் விட்டமின் இ அதிகமாக இருப்பதால் கேசம் மிருதுவாகவும் மென்மையாகவும் இருக்கும். மேலும் கேசம் நன்கு பலப்படும், முடி உதிர்வதும் குறையும். இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்து வரலாம். என்னதான் கேச பராமரிப்பு என்றாலும் உடல் ஆரோக்கியம் என்றாலும் அதற்கு மிக முக்கிய தேவை ஊட்டச்சத்துடன் கூடிய உணவாகும். ஒமேகா 3 அமிலங்கள், விட்டமின் B7 அதாவது பயோட்டின் புரதம் மற்றும் ஃபோலிக் அமிலம் கொண்ட உணவுகளை கட்டாயம் சாப்பிட வேண்டும். மேலும் உணவில் முட்டை, கீரை, காய்கறிகள், இறைச்சி மற்றும் நட்ஸ் ஆகியவற்றை அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்கள். கூடவே தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும் யோகா, உடற்பயிற்சி என மேற்கொள்ளலாம். இவ்வாறு செய்து வந்தால் நீங்கள் எதிர்பார்ப்பதை போன்றே கேச வளர்ச்சி ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்கும். நன்றி நண்பர்களே. நாளை வேறொரு மூலிகை தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.